हमारे लिए एक सुंदर अवसर दिया ताकि हम सामूहिक रूप से हम परमेश्वर को आराधना करें,
மீண்டும் ஒரு முறையாக நாம் குழுவாக இணைந்து ஆண்டவரை ஆராதிப்பதற்கு ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்தார்.
क्योंकि परमेश्वर अपना प्रिय पुत्र प्रभु यीशु मसीह के लहू के द्वारा हमें एक ही परिवार के रूप में बुलाया है।
ஏனென்று சொன்னால் ஆண்டவர் தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாக நம்மை ஒரே குடும்பமாக அழைத்திருக்கிறார்.
एक पवित्र झुंड में आपको और मुझको परमेश्वर शामिल कराया।
ஒரு பரிசுத்த கூட்டத்திலே உங்களையும் என்னையும் ஆண்டவர் ஒன்றிணைத்திருக்கிறார்.
इसलिए हम लगातार हम प्रभु यीशु मसीह का या परमेश्वर का गुण को हम अध्ययन करते हुए हम आगे आराधना में प्रवेश करते हैं।
எனவே நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் குணாதிசயத்தை நாம் தியானித்தவர்களாக ஆராதனைக்குள்ளாக கடந்து செல்கிறோம்.
आज भी हम प्रयास करेंगे, हम जिस परमेश्वर को हम आराधना करते हैं आज किस प्रकार अपने आप को प्रकट करने के लिए चाहता है।
இன்றும் கூட நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை எப்படியாக வெளிப்படுத்த விரும்புகிறார் என்பதை அறிவதற்கு முயற்சி செய்வோம்.
कई बार लोग दुनिया में तकलीफ में चले आते हैं,
அநேக நேரங்களிலே ஜனங்கள் துக்கத்திற்குள்ளாக கடந்து செல்கிறார்கள்,
आ, संकट में और परेशानियों में लोग चले आते हैं।
உபத்திரவத்திலே பிரச்சனைகளுக்குள்ளாக கடந்து செல்கிறார்கள்.
कभी कभी शरीर में,
சில நேரங்களிலே சரீரத்திலே, சில நேரங்களிலே தொழில்களிலே, சில நேரங்களிலே ஊழியங்களிலும் கூட.
कभी कभी बिजनेस में, कभी कभी सेवकाई में, लेकिन कभी कभी हमारे जो भीतरीय भावना में हम तकलीफ में चले आते हैं।
ஆனால் சில நேரங்களிலே உள்ளான கிரியைகளிலும் நாம் சில நேரங்களிலே பிரச்சனைக்குள்ளாக கடந்து செல்கிறோம்.
बहुत कारणों को हम बोल सकते हैं, किस प्रकार के बातें हमारे अंदर भीतर जो है हमें कमजोर बना सकता है या निराशापन में डाल सकता है।
அநேக காரணங்களை சொல்ல முடியும். எப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய உள்ளான மனிதனை பலவீனப்படுத்தக்கூடும் அல்லது சோர்வுக்குள்ளாக கடந்து செல்லக்கூடும்.
कभी कभी हम बाहरी चोट को हम सहन लेते हैं,
சில நேரங்களிலே வெளிப்பிரகாரமான காயங்களை நாம் சகித்துக் கொள்கிறோம்.
लेकिन जब हम भीतर ये तो घाव जो चोट हमें लगता है हम सहन नहीं पाते हैं।
ஆனால் உள்ளான காயங்களை நம்மால் சகிக்க முடியவில்லை.
उसके लिए कई कारणों को हम बोल सकते हैं।
அதற்கு அநேக காரணங்களை நாம் சொல்ல முடியும்.
किन किन बातें हमारे अंदर में चोट पहुंचाता है।
எந்தெந்த காரியங்கள் நமக்குள்ளாக காயங்களை ஏற்படுத்துகின்றன?
ये खास बात यह है, जब हम ऐसा जगह में चले आते हैं लोग हमें इग्नोर कर रहे हैं,
ஒரு முக்கியமான காரணம் ஒன்று, நாம் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளாக ஜனங்கள் நம்மை உதாசீனப்படுத்தி ஒருங்கு ஒதுக்கி வைக்கிற சூழ்நிலைக்குள்ளாக வரும் பொழுது, நம்மை தனிமைப்படுத்தி வைக்கும் பொழுது, நம்மை அற்பமாக எண்ணும் பொழுது,
हमको अलग कर रहे हैं, हमको तुच्छ जान रहे हैं, हमको ऐसा कुछ ऐसा हमारे लिए कुछ नहीं है,
நமக்காக ஒன்றுமே இல்லை என்ற சூழ்நிலை வரும் பொழுது,
जब हम उस प्रकार के बातों में चले आते हैं,
நாம் எப்பொழுது இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள கடந்து போகிறோமோ,
हमारे अंदर में भारी चोट लगता है,
நமக்குள்ளாக ஒரு காலமான காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு.
हम कुछ नहीं कर पाते हैं।
நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
हमारे शरीर सही रहता होगा,
நம்முடைய சரீரம் நன்றாக ஒருவேளை இருக்கும்,
हमारा वातावरण सब सही है, लेकिन हम आगे नहीं बढ़ पाते हैं।
நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் சரியானதாக இருக்கும், ஆனால் நம்மளால் தொடர்ந்து முன்னேற முடியாத சூழ்நிலை.
पढ़ाई में मन नहीं लगता है,
நம்முடைய படிப்பிலே ஒரு விருப்பம் இல்லாமல் இருக்கும்,
हमारा पारिवारिक जीवन में मन नहीं लगता है, हमारे सेवकाई में मन नहीं लगता है।
குடும்ப வாழ்க்கையிலே ஒரு விருப்பம் இல்லாமல் இருக்கும், ஊழியத்திலும் ஒரு உந்துதல் இல்லாமல் இருக்கும்.
ये जो जब, ये जब इस प्रकार के बातों में हम चले आते हैं,
நாம் எப்பொழுது இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக கடந்து வருகிறோமோ,
हमारे अंदर में भारी तकलीफ को महसूस करते हैं।
நாம் மிகவும் அதிகமான கவலையை நாம் உணர்கிறோம்.
त्याग जाना या इनकार किया जाना।
நாம் உதாசீனப்படுத்தப்படுகிறோம் என்று சொல்லி
यहां आज जो परमेश्वर आकाश और पृथ्वी को बनाया,
இன்றைக்கு வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவர்,
करोड़ों लोगों के बीच में आपको और मुझको नाम लेके बुलाया,
இவ்வளவு ஜனங்கள் மத்தியிலே உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்த தேவன், நமக்காக ஒரு விசேஷித்த அழைப்பை கொடுத்த தேவன்,
हमारे लिए खास बुलाहट को दिया और उस बुलाहट को निपटाने के लिए या उसको पूरा करने के लिए हमारे लिए अनुग्रह को भी दिया।
அந்த அழைப்பை நிறைவேற்றுவதற்கு நமக்கு கிருபையும் கொடுத்தவர்,
वो परमेश्वर आज एक बात को हमसे कहने के लिए चाहता है।
அந்த ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார்.
उस वचन को पढ़ेंगे, यशायाह नबी किताब उसका इकतालीसवां अध्याय
ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம்
और उसका नौवां पद को हम लोग सुनेंगे।
அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை நாம் கேட்கலாம்.
यशायाह नबी किताब उसका इकतालीसवां अध्याय उसका नौवां पद।
ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றா ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
तू जिसे मैंने पृथ्वी के दूर दूर देशों से लिया था और पृथ्वी की छोर से बुलाकर यह कहा, तू मेरा दास है, मैंने तुझे चुना है और तजा नहीं।
நான் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன்.
इस सुबह के वक्त में परमेश्वर इस आराधना में आए हुए सबों से कहने के लिए चाहता है,
இந்த காலை வேளையிலே இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரிடத்திலும் ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார்,
मैं तुमको त्यागा नहीं,
நான் உன்னை விடவில்லை,
मैं आपको मैं त्यागा नहीं।
நான் உன்னை விட்டு விடவில்லை.
बाइबल में अगर कुछ बातों को हम लोग देखेंगे
வேதாகமத்திலே சில காரியங்களை நான் பார்ப்போம் என்று சொன்னால், எடுத்துக்காட்டுக்காக
उदाहरण के रूप में, लोग क्यों हमसे हट जाते हैं?
ஜனங்கள் ஏன் நம்மிடத்திலிருந்து தூரமாய் போகிறார்கள்?
हम नजदीक में रहते हैं, प्यारे लगते हैं, लेकिन कभी कभी हमें किनारे कर देते हैं।
நாம் நெருக்கமாக இருக்கிறோம், அன்பாக இருக்கிறோம், ஆனால் சில நேரங்களிலே நம்மை ஓரமாக்குகிறார்கள்.
बच्चों के बीच में ये शब्द को हमेशा बोलते हैं बच्चे,
சிறு பிள்ளைகள் இந்த வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துவார்கள்.
हमको इग्नोर कर रहे हैं,
என்னை உதாசீனப்படுத்தி விட்டார்கள், என்னுடைய மெசேஜை, என்னுடைய செய்தியை உதாசீனப்படுத்தி விட்டார்கள்.
मेरे message को इग्नोर कर रहे हैं।
एक कारण को मैं पहले बताऊंगा।
ஒரு காரணத்தை நான் முதலாவது சொல்லுவேன்.
ये सारे बातों को हम लोग जानते हैं।
இந்த எல்லா காரியத்தையும் நாம் அறிந்திருக்கிறோம்.
यूहन्ना उसका पांचवां अध्याय का शुरुआत में एक घटना को हम लोग देखते हैं।
யோவான் ஐந்தாவது அதிகாரத்தின் முதலாவது பகுதியிலே நாம் இந்த க- சம்பவத்தை பார்க்கிறோம்.
वहां एक व्यक्ति जो है वहां अकेला पड़ा हुआ है।
அங்கே ஒரு நபர் தனிமையாக இருக்கிறார்.
हम जानते हैं घटना को।
நாம் இந்த சம்பவத்தை நன்றாக அறிந்திருக்கிறோம்.
अकेले तो धरती में नहीं आया,
இந்த உலகத்திலே தனிமையாக வந்திருக்க மாட்டார்.
उनके लिए परिवार हो सकता है, बच्चे शायद हो सकता है, रिश्तेदार लोग, दोस्त लोग सब।
அவருக்காக குடும்பம் இருந்திருக்கும், ஒருவேளை பிள்ளைகள் இருந்திருக்கலாம், அல்லது நண்பர்கள் அவரை சுற்றி உறவினர்கள் இருந்திருக்கலாம்.
लेकिन अभी यहां देखिएगा,
ஆனால் இப்பொழுது இங்கே பாருங்கள்,
अगर आप सातवां वचन को पढ़ेंगे,
நீங்க ஏழாவது வசனத்திலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால்
ये घटना में हम देख सकते हैं उनके लिए कोई नहीं है।
இந்த சம்பவத்திலே நாம் பார்க்க முடியும், அவனுக்காக ஒருவரும் இல்லை.
यहां देखिएगा पांचवां वचन में लिखा है, और अड़तीस सालों से वो बीमार था।
இங்கே ஐந்தாவது வசனத்திலே பாருங்கள், முப்பத்தெட்டு வருஷம் வியாதியாயிருக்கிறான்.
कभी कभी जब हम कमजोर पड़ते हैं,
சில நேரங்களிலே நாம் பலவீனப்படும் பொழுது
लोग धीरे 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 हमें दूर रखने के लिए कोशिश करेगा।
ஜனங்கள் மெது மெதுவாக நம்மிடத்திலிருந்து தூரமாய் வைப்பதற்கு நம்ம முயற்சி செய்வார்கள்.
आप दुनिया में देख सकते हैं, जैसा जैसा कमजोर पड़ेंगे
நீங்கள் உலகத்திலே பார்க்க முடியும், எப்படியாக பலவீனங்கள் அதிகரிக்குமோ,
या कुछ ऐसा बीमारी हो सकता है,
அல்லது வியாதிகள் ஒருவேளை இருக்கலாம்.
एक दो दिन इधर उधर दौड़ेंगे और चार महीना देखेंगे और धीरे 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 उन लोगों का मन जो है एकदम टूट जाता है
ஒரு நாள் ரெண்டு நாள் ஓடுவார்கள், நான்கு மாதம் பார்ப்பார்கள், மெது மெதுவாக அவர்கள் மனது அப்படியாக உடைந்து போய் விடுகிறது.
और धीरे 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 उनको दूर रखने के लिए कोशिश करेंगे।
கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை தூரப்படுத்துவதற்கு முயற்சி செய்வார்கள்.
जब हम अपने ताकत को खो जाते हैं,
எப்பொழுது நாம் நம்முடைய பலத்தை இழந்து போகிறோமோ,
शायद लोग हमें दूर रखने के लिए प्रयास करते होंगे।
ஒருவேளை ஜனங்கள் நம்மை தூரப்படுத்துவதற்கு முயற்சி செய்யலாம்.
हमारे दोस्त लोग हमारे नजदीक में थे, लेकिन अभी धीरे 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 हमसे दूर जाते होंगे।
நம்முடைய நண்பர்கள் நம்முடைய அருகாமையில் இருந்தார்கள், ஆனால் இப்பொழுது மெது மெதுவாக நம்மை விட்டு தூரமாய் போய்விட்டார்கள்.
क्यों?
ஏன்?
पहले जैसा मैं नहीं नहीं हूं अभी।
முதலாவது இருந்தது போல என்னால் இப்பொழுது இல்லை.
पहले मैं अच्छा था, मैं सब कुछ कर पाता था, मेरे अंदर में ताकत था और मैं स्वस्थ था।
முதலாவது நான் நன்றாக இருந்தேன், நான் எல்லாம் செய்ய முடிந்தது, எனக்குள்ளாக பலன் இருந்தது, எனக்கு நல்ல சுகம் இருந்தது.
अभी ऐसा एक एक ऐसा बीमारी आ गया
ஆனால் இப்பொழுது இப்படி ஒரு வியாதி வந்து விட்டது.
और वीजिंग हो सकता है या ऐसा कुछ बहुत लंबा दिन चल रहा है।
வீசிங்கா இருக்கலாம், அல்லது அநேக நாள் இருக்கக்கூடிய வியாதியாக இருக்கலாம்.
आप शायद ऐसा महसूस करके यहां पर आए होंगे, शायद परिवार के अंदर हो सकता है या बाहर हो सकता है, लोग आपको धीरे धीरे दूर रख रहे हैं।
நீங்கள் இப்படியாக உங்களுடைய குடும்பத்திலோ அல்லது வெளியிலோ மற்ற இடத்துல நினைத்து கொண்டு வந்திருக்கலாம், ஜனங்கள் உங்களை தூரப்படுத்துகிற சூழ்நிலையில் இருந்து கொண்டு.
लेकिन यहां आज परमेश्वर कहने के लिए चाहता है,
ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களிடத்திலே சொல்ல விரும்புகிறார்.
वो कैसा परमेश्वर है और उसको यहां देखिएगा, तमिल में भी लिखा है, एनएलटी में मैं पढ़ रहा हूं, I have chosen you,
அவர் எப்படிப்பட்ட ஆண்டவராயிருக்கிறார்? இங்கே தமிழிலும் எழுதப்பட்டிருக்கிறது, என்எல்டியும் இருக்கு, நான் உன்னை தெரிந்தெடுத்தேன்,
I will not throw you away.
நான் உன்னை வெறுத்து விட மாட்டேன்,
मैं आपको चुन लिया मैं मैं कभी नहीं त्यागूंगा, कुछ भी हो जाए, जैसा भी क्यों न हो, मैं आपको चुन लिया, मैं कभी नहीं त्यागूंगा, मैं कभी नहीं छोड़ूंगा।
நானே உன்னை தெரிந்தெடுத்தேன், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, நானே உன்னை தெரிந்தெடுத்தேன், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன்.
इस सुबह के वक्त में हमारा शारीरिक कमजोरी के कारण या और कुछ कारण के वजह से अगर लोग हमें त्यागने का परिस्थिति में हम लोग हो सकते हैं,
இந்த காலை வேளையிலே ஒருவேளை உங்களுடைய சரீர பலவீனம் அல்லது மற்ற காரணங்களினாலே ஜனங்கள் உங்களை ஒருவேளை கைவிட வேண்டிய சூழ்நிலையிலே நீங்கள் இருக்கலாம்.
ऐसा ऐसा कुछ बीमारी है, लोग बगल में आने के लिए डरते हैं,
அப்படிப்பட்ட சில வியாதிகள் உண்டு. ஜனங்கள் பக்கத்திலே வருவதற்கு பயப்படுகிறார்கள்.
हमारे साधनों को इस्तेमाल करने के लिए डरते हैं।
நம்முடைய பொருட்களை பயன்படுத்துவதற்கு அவர்கள் பயப்படுகிறார்கள்.
लेकिन यहां प्रभु कहने के लिए चाहता है, मैं आपको चुन लिया,
ஆனால் ஆண்டவர் இங்கே சொல்ல விரும்புகிறார், நானே உன்னை தெரிந்தெடுத்தேன்,
मैं कभी नहीं छोड़ूंगा।
நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன்.
दूसरा और एक बात को मैं दिखाऊंगा।
இரண்டாவது இன்னொரு காரணத்தை நான் உங்களுக்கு காண்பிப்பேன்.
यहां पहला शामुएल उसका शुरुआत में हम देखते हैं, अठारह अध्याय में पहला शामुएल, हाँ,
ஒன்று சாமுவேல் ஒன்று சாமுவேல் அதனுடைய பதினெட்டாவது அதிகாரத்திலே
ये घटना को भी हम लोग जानते हैं।
இதையும் நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம்.
और देखिए कि एक वक्त वक्त था और दाऊद शाऊल के लिए एकदम प्यारे थे,
ஒரு சூழ்நிலை இப்படியாக இருந்தது. தாவீது சவுலுக்கு மிகவும் சிநேகமானவராய் காணப்பட்டார்.
अपना सब कुछ देने लायक था,
தனக்கான எல்லாவற்றையும் கொடுப்பதற்கு ஆயத்தமாய் இருந்தவர்.
सब कुछ
எல்லாவற்றையும்
किसी को दे देते वो अलग बात है,
யாரோ ஒருவருக்கு கொடுப்பார் என்று சொன்னால் அது வேறு.
नहीं अपना दे रहा है, बेटा बुला रहा है।
நான் என்னோடதை நான் தருகிறேன், என்னுடைய மகன் என்று அழைக்கிறேன்.
लेकिन अभी
ஆனால் இப்பொழுது
बेटी को भी देगा कुछ बातों को मन में रखते हुए,
அந்த பிள்ளையை கொடுத்தாலும் சரி, மனசுல ஏதாவது வைத்துக் கொண்டே கொடுப்பார்.
कुछ बातों को कहेगा, उसके पीछे कुछ होगा,
சில காரியங்களை சொல்லுவா, ஆனா அதுக்கு பின்னாடி வேற காரியங்கள் இருக்கும்.
उनको हटाने के लिए, खत्म करने के जगह पर शाऊल आ गया।
அவனை அழித்து போடக்கூடிய நிலைமைக்கு சவுல் வந்துவிட்டார்.
हम जानते हैं बहुत उनके लिए प्रिय था,
நாம் அறிந்திருக்கிறோம், அவருக்கு மிகவும் சிநேகமாய் இருந்தவர்.
उनके अंदर का दुष्टात्मा को निकाला और पूरा इजरायली लोगों के लिए विजयी को दिलाया और बहुत कुछ काम किया।
அவனுக்குள்ளாக இருந்த அசுத்தாவியை விரட்டினார், இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கினார், அநேக காரியங்களை செய்தார்.
एक ही कारण है,
ஒரே ஒரு காரணம்தான்,
लोग शाऊल से उनको मानने लगे।
அங்கே ஜனங்கள் சவுலை காட்டிலும் தாவீதை கொண்டாட ஆரம்பித்தார்கள்.
दाऊद का नाम जब ऊंचे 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 जाने लगा,
தாவீதினுடைய பெயர் எப்பொழுது வளர்ந்து கொண்டே வளர்ந்து கொண்டே ஆரம்பித்ததோ
एकदम टोटली ऑपोजिट हो गया
அப்படியே முற்றிலுமாக எதிர்மறையாக மாறிப்போனான்.
और कुछ कारण नहीं है।
வேறு ஒரு காரணமும் இல்லை.
दाऊद और जनता के लिए भी कुछ बुराई नहीं किया,
தாவீது ஜனங்களுக்கும் ஒன்று துஷ்டம் செய்யவில்லை,
राजा के लिए भी कुछ बुराई नहीं किया,
ராஜாவுக்கு விரோதமாகவும் ஒன்று செய்யவில்லை,
अपने साथी या अपना परिवार के लिए भी बुराई नहीं किया।
தனக்கு தன்னோடு கூட இருக்கிறவர்கள் குடும்பத்திற்கு விரோதமாகவும் ஒன்று செய்யவில்லை.
एक ही कारण, एक ही कारण, जैसा आठ अब अठारह अध्याय वहां सारे स्त्री लोग कहने लगे दाऊद के लिए इतना है, शाऊल के लिए इतना है।
ஒரே ஒரு காரணம், ஒரே ஒரு காரணம்.
जब उन बातों को सुना उनका दिमाग घूम गया।
அங்கே பதினெட்டாவது அதிகாரத்தில் எங்கள் ஸ்திரீகள் தாவீதுக்கு இவ்வளவு சவுலுக்கு இவ்வளவு என்று பாட ஆரம்பித்த உடனே அவனுடைய இருதயம் மாறி போனது.
लेकिन परमेश्वर कहने के लिए चाहता है, मैं आपको चुन लिया, मैं कभी त्यागूंगा नहीं, मैं कभी आपको इनकार नहीं करूंगा।
ஆனால் ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், நானே உன்னை தெரிந்தெடுத்தேன், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன்.
और तीसरा और एक जगह को भी मैं दिखाने के लिए कोशिश करूंगा।
மூன்றாவது இன்னொரு காரணத்தையும் நான் காட்ட விரும்புகிறேன்.
देखिएगा पहला शामुएल उसका तीसवां अध्याय में,
ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரத்திலே
और वहां पर देखिएगा अभी दाऊद के साथ जरूर बहुत बड़ा झुंड था,
அங்கே தாவீதோடு கூட மிகப்பெரிய கூட்டம் இருந்தது.
लेकिन अभी ऐसा एक जगह में आप पहुंचा दाऊद,
ஆனால் தாவீது இப்பொழுது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளாக கடந்து வருகிறார்.
उनके साथ कोई नहीं है, अकेले पड़ गया, उनके उनके साथ में कोई नहीं है।
அவரோடு கூட ஒருவரும் இல்லை, தனிமையாக இருக்கிறார். அவரோடு கூட ஒருவரும் இல்லை.
शायद उनको कई बातें याद आया होगा,
ஒருவேளை அநேக காரியங்கள் ஞாபகம் வந்திருக்கலாம்.
इन्हीं के साथ मैं लड़ रहा था,
இவர்களோடு கூட நான் யுத்தம் செய்து கொண்டிருந்தேன்,
जब उनका विरोध में कुछ बातें आया मैं उनको बचाया,
அவர்களுக்கு விரோதமாக சில காரியங்கள் வந்தபோது நான் அவர்களை விடுதலையாக்கினேனே.
मैं ऐसा ऐसे जगह में राजा होने के बावजूद भी उन लोगों के संग में था,
நான் ராஜாவாயிருந்தா பின்பாக கூடும் கூட இப்படிப்பட்ட இடங்களிலே அவங்களோடு கூட இருந்தேனே.
लेकिन अभी सब कोई मुझसे हट गए।
ஆனால் இப்பொழுது எல்லாரும் என்னை கைவிட்டு போனார்கள்.
क्यों मालूम है?
ஏன் தெரியுமா?
दाऊद के पास अभी कुछ नहीं है, वो सारे बातों को खोया हुआ हालत में है,
தாவீதினிடத்திலே ஒன்றுமே இல்லை. அவர் எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலைமையில் இருந்தார்.
कुछ भी नहीं है।
ஒன்றுமே இல்லை.
हर बातों को वो छोड़ दिया,
அவர் தன்னுடைய எல்லா காரியங்களையும் இழந்து போனார்.
ये इनके हाथ से सब चला गया,
அவருடைய கரத்திலிருந்து எல்லாம் போய்விட்டது.
अभी कुछ नहीं है।
இப்போது ஒன்றுமே இல்லை.
इस सुबह के वक्त में शायद हमारा हालत भी ऐसा हो सकता है,
இந்த காலை வேளையிலே ஒருவேளை நம்முடைய சூழ்நிலையும் இப்படியாக இருக்கலாம்.
जब मेरे पास सब कुछ था,
என்னிடத்தில் எல்லாம் இருந்த பொழுது
लोग हमें खोजने के लिए आए।
என்னை தேடி ஜனங்கள் வந்தார்கள்.
जब मेरे बातों में कमी आने लगा,
என்னுடைய காரியங்களிலே குறைவுகள் வரப்போற ஆரம்பித்த போது, என்னுடைய காரியங்கள் குறைவுபட போன தொடங்கின பொழுது,
मेरे बातों में कमी आने लगा, जब इन सारे बातों को देख के लोग धीरे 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 हमसे हटते जा रहे हैं।
ஜனங்கள் இதை கண்ட பின்பு மெது மெதுவாக என்னை விட்டு தூரமாய் போகிறார்கள்.
इस सुबह के वक्त में परमेश्वर में याद दिलाने के लिए चाहता है,
இந்த காலை வேளையில் ஆண்டவர் ஞாபகப்படுத்த விரும்புகிறார்.
कारण कुछ भी क्यों न हो, हमारा शरीर का कमजोरी हो सकता है,
காரணம் எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய சரீர பலவீனமாய் இருக்கலாம்,
या हमारे आगे बढ़ने का बढ़ोतरी हो सकता है,
ஒருவேளை நாம் வளர்கிற காரியமாக இருக்கலாம்,
हमारे अंदर का अनुग्रह हो सकता है, हमारे अंदर का अभिषेक हो सकता है।
அது நமக்குள்ளாக இருக்கிற கிருபையாக இருக்கலாம், ஒருவேளை நமக்குள்ளாக இருக்கிற அபிஷேகமாக இருக்கலாம்.
साथ ही साथ और जब हम हर बातों को खो जाते हैं,
அதோடு கூட நாம் எல்லா காரியங்களையும் இழந்து போகும் பொழுது, நம்முடைய கரத்தில் ஒன்றும் இல்லாத பொழுது, பாக்கெட்டிலையும் ஒன்றும் இல்லாத பொழுது
हमारे हाथ में कुछ नहीं है, पैकेट में भी कुछ नहीं है, लोग हमें त्याग सकते हैं,
ஜனங்கள் நம்மை கைவிடக்கூடும்.
लेकिन हमें हमें जो बुलाया,
ஆனால் நம்மை அழைத்த தேவன்,
जो परमेश्वर हमें बुलाया, उस वचन को एक और बार हम पढ़ेंगे।
எந்த ஆண்டவர் நம்மளை அழைத்தாரோ அந்த வசனத்தை நாம் மீண்டும் ஒரு முறையாக வாசிக்கலாம்.
यशायाह नबी की किताब
ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் அதனுடைய நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம்,
उसका इकतालीसवां अध्याय, यशायाह उसका इकतालीसवां अध्याय,
ந- ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம்
उसका नौवां पद को एक और बार आठ और नौ दोनों वचनों को पढ़ेंगे।
எட்டு ஒன்பது வசனங்களை வாசிக்கலாம்.
हे मेरे दास इस्राएल, हे मेरे चुने हुए याकूब, हे मेरे मित्र अब्राहम के वंश, तू जिसे मैंने पृथ्वी के दूर दूर देशों से लिया और पृथ्वी की छोर से बुलाकर ये कहा, तू मेरा दास है, मैंने तुझे चुना है और तजा नहीं।
என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, நான் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன்.
शायद लोग आपको चुने होंगे,
ஒருவேளை ஜனங்கள் உங்களை தெரிந்தெடுத்திருக்கலாம், நண்பர்கள் உங்களை தெரிந்தெடுத்திருக்கலாம்,
दोस्त लोग आपको चुने होंगे, लेकिन कई कारणों के वजह से आपको छोड़ दिए होंगे।
அநேக காரணங்களின் நிமித்தம் உங்களை கைவிட்டிருக்கலாம்.
मैं जो तीन बातों को बताया, लेकिन और भी कुछ कारण हो सकता है।
நான் மூன்று காரணத்தை சொன்னேன், ஆனால் இன்னும் சில காரணங்கள் இருக்கலாம்.
शायद आप अपने आप इस आराधना में सोचे होंगे,
ஒருவேளை நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நினைத்திருக்கலாம்,
लोग मुझे नहीं हटा रहे हैं,
ஜனங்கள் என்னை தூரப்படுத்துகிறார்கள்,
लेकिन मेरा वातावरण के चलते मैं हटते जा रहा हूं, मैं दूर होते जा रहा हूं।
ஆனால் என்னுடைய சூழ்நிலை நிமித்தம் நான் நானாகவே தூரமாய்க் கொண்டிருக்கிறேன்.
मेरा परिस्थिति वैसा है, मेरा जीवन में जो बातें हो रहा है वैसा ही हो रहा है।
என்னுடைய சூழ்நிலை அப்படியாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில நடக்கிற காரியங்கள்லாம் அப்படிதான் நடக்கிறது.
जिन बातों के लिए इंतजार करता हूं वो नहीं हो पा रहा है।
எந்-, எந்த காரியத்திற்காக காத்திருக்கிறேனோ அது நடக்கவில்லை.
मैं खुद महसूस कर रहा हूं, नहीं, मैं धीरे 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 मैं दूर जा रहा हूं।
நானாகவே உணர்கிறேன், நான் மெதுமெதுவாக தூரமாய் போகிறேன்.
यहां परमेश्वर आज हम एक एक जन से स्पष्ट कहने के लिए चाहता है,
இங்கே ஆண்டவர் தெளி தெளி தெளிவாக ஒவ்வொரு இடத்திலும் பேச விரும்புகிறார்.
मैं आपको चुन लिया, मैं तुमको चुन लिया, मैं नाम लेके बुलाया, मकसद के साथ बुलाया, अभिषेक दिया, अनुग्रह दिया, मैं कभी तुम्हें त्याग त्यागूंगा नहीं,
நானே உன்னை அழைத்திருக்கிறேன், நான் உன்னை அழைத்திருக்கிறேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன், உன்னை நான் திட்டத்தோடு அழைத்திருக்கிறேன், அபிஷேகம் கொடுத்திருக்கிறேன், கிருபை கொடுத்திருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன்.
कभी मैं तुम्हें छोड़ूंगा नहीं। तो उस विचार के साथ, एक नया हिम्मत के साथ, आनंद और खुशी के साथ आइए हम लोग सबको खड़े हो जाएंगे। हम हर बातों को भूल जाएंगे।